உழைப்பின் சுரமேன். கடின உழைப்பின் மூலம் சிறு வயதிலேயே உங்களுடைய வாழ்க்கையை கடினமாக்கி கொண்டால் முதிர் வயதிலே உங்களுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். சிறு வயதிலேயே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எளிமையாக்கி கொண்டால், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிரமமின்றி செய்து கொண்டால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட வேண்டும். இளமையிலேயே மலர் படுக்கையிலே படுக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முதுமையிலே முள்படுக்கையிலே தான் படுத்திருக்கின்றார்கள். இளமைக்கு நீ வேலைக்காரனாக இருந்தால் முதுமையிலே நீ எஜமானனாக இருக்கலாம். இளமையிலேயே நீ எஜமானனாக இருக்க வேண்டும் என்றால் முதுமையிலே வேலைக்காரனாகத்தான் இருக்க முடியும். கடின உழைப்பிற்கு நிகர் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. உழைப்பு என்பது அவமானம் அல்ல, உழைக்காமல் ஓய்ந்திருப்பதுதான் அவமானம். நீங்கள் நினைத்து பாருங்கள், இந்த உழைப்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஏன் தெரியுமா? உலகத்தை வென்ற அலெக்சாண்டராக இருக்கட்டும், மிகப்பெரிய வீரன் நெப்போலியனாக இருக்கட்டும், ஏன் பில் கேட்ஸாக இருக்கட்டும், ஸ்டீவ் ஜாபாக இருக்கட்டும், உசைன் போல்ட்டாக இருக்கட்டும், டெண்டுல்கராக இருக்கட்டும், மகாத்மா காந்தியாக